Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். செப்டம்பர் 23, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இன்றைய தினம் தமிழகத்தில் வானிலை அமைப்பு எவ்வாறு இருக்கு என்பது குறித்து பார்ப்போம். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்று சுழற்சியின் விளைவாக மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி பிறகு அடுத்து வரக்கூடிய 72 மணி நேரத்தில் ஆந்திரா, தெலுங்கானா ஊடாக குஜராத் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் குஜராத் மாநிலங்களில் வரக்கூடிய நாட்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சூழல் காணப்பட்டு வருகிறது. இந்த சூழல்ல இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதன் காரணமாக வடமேற்கு காற்று குவிதல் தமிழக கடலோர மாவட்டங்கள்ல விழத் தொடங்கியிருக்கு. இதன் விளைவாக இன்றும் நாளையும் இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய பரவலான மழைப்பொழிவை தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். கடந்த சில வாரங்களாகவே அந்த வெப்பச்சலன மழை வலு குறைந்து காணப்பட்டு வந்த நிலையில இன்றும் நாளையும் 2 நாட்கள் கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கக்கூடும். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களான சென்னை முதல் கடலூர் வரையிலான பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழை பொழிவும் இருக்கக்கூடும். அதே போல கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, அதே போல பெரம்பலூர், அரியலூர், பிறகு டெல்டாவை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருச்சி மற்றும் தெற்கே புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த மழைப்பொழிவு இன்றும் நாளையும் எதிர்பார்க்கலாம். பிறகு மீண்டும் செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி முதல் வறண்ட வானிலை தமிழகத்தில் திரும்பக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் உள் மாவட்டங்களுக்கான மழைப்பொழிவு படிப்படியாக துவங்க இருக்கிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள் இந்த மழைப்பொழிவுல பயன்பெறும் என எதிர்பார்க்கப்படுது. செப்டம்பர் 28ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு அக்டோபர் 10ஆம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள். குறிப்பாக அக்டோபர் மாத மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்கள்ல தீவிரமடைந்து காணப்படும். அந்த மழைப்பொழிவு நம்ம செப்டம்பர் 28 முதல் அக்டோபர் 10 வரையிலான காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவுல சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற மேற்கு மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பயன்பெறும் என எதிர்பார்க்கப்படுது.
அதற்கு முன்னதாக நாளையும் இன்றும் நாளையும் பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு மாத இறுதியில் இருக்கக்கூடிய இடி மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. தென்மேற்கு பருவமழை ஜூலை மாதத்திற்கு பிறகு காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதியில் பெரிதாக மழைப்பொழிவு பதிவாகல. இன்றும் நாளையும் சாரல் மழை வாய்ப்பு. பிறகு வரக்கூடிய செப்டம்பர் 28 முதல் அக்டோபர் 10 வரையிலான காலகட்டத்தில் வலுவான இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வெப்பச்சலன இடிமழை பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தென்னை மரங்களுக்கு தேவையான மழைப்பொழிவை தற்போதைக்கு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த உள் மாவட்டங்களுக்கான மழைப்பொழிவு குறித்து ஓரிரு நாட்கள்ல விரிவான அறிக்கை நான் வெளியிடுகிறேன். நன்றி. செப்டம்பர் இறுதி முதல் கடலோர மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் குறைய தொடங்கும். ஏன்னா மேற்கு மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு அதிகரிப்பதன் காரணமாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு குறைய தொடங்கும். பகல் நேரத்துல வெப்பநிலை நீடிக்கும். இது குறித்து விரிவான அறிக்கை வரக்கூடிய நாட்கள்ல வெளியிடப்படும்.